அப்பா பன்னீர் உடையார் ஐயாவோட காலை பப்பு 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 ரவி பன்னீர் பன்னீர் உடையார் ஐயாவோட காலை அப்பா பப்பு ரவி சேன்ற சேன்ற
மாடு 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 மாடு
பன்னீர் உடையார் ஐயாவோட காலை பப்பு ரவி சேன்ற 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 சேன்ற.
சரி தலைவா, சின்ன கண்ணு.
ஆமா
ஆனா தயவு செய்து கைய போடாதீங்க, உஷாருங்க.
மாடு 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 பின்னாடி மாடு பின்னாடி மாடு பின்னாடி மாடு. அம்மா வயசானவங்க
முன்னாள் ராணுவ வீரர் எக்ஸ் ஆர்மி பார்த்திபன்.
நொறுக்குதுடா, தலைமே அதிர்றா. ஒரு ஆளு டை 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 உஷார். அதோட கலாட்டா கோகுல விடு. இது ஒரு கயிறு விடு தலைவா, கயிறு விடு. லெப்ட் லெப்ட் சைடு சார், டேய் லெப்ட் சைடு சார். மண்ட பத்திரம், மூல பத்திரம், முட்டி பத்திரம்.
மாடு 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 ஓரமா போ ஓரமா போ.
சென்று ஐயா ஐயா டேய் சிலுக்குடா டேய் உசார். கவர்ச்சி நாயகி, நடன நாயகி, சிலுக்குடா டேய். அடாடாடாடா, சிலுக்கு ஒரு ஆள் தொட முடியல. உசார். டேய் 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 டேய். அடாடாடாடாடாடா, ஆட்டமே தலைமே அதிர்றா, ஊசூர் கிராமமே பதறுறா. அடாடா, வருது யார் தெரியுமா? அண்ணா ஆண்டனிடா, ஆண்டனி குரூப்ஸ். உசார், சிலுக்கு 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 சிலுக்கு. சென்டர் உசார். அண்ணா கயிறு விடு, அண்ணா கயிறு விடு. நானா அப்பதான் நான் சிலுக்கு ஆட்டத்தை பார்க்க. ஓனரே போட்டுச்சுடா, ஓனரே போட்டுச்சு. உசார், மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தனா கர்த்தரு. இரு மாட்டிவிடாது இருந்தா உசாரா சேஃப்டியா சாரு. இந்த சாரு மனசுல ஆயும். வீரா ரெட்டி பாரு. ராஜா ராஜா வீரா குரூப்ஸ் ராஜா ராஜா எருது கட்டுங்க ராஜா. அடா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  ஓய் போ. அடாடாடாடா சண்டால பாவி. டேய் டேய் டேய், கயிறு விடு கயிறு விடு. நல்ல பாம்பு படம் எடுக்கிறா. டேய் டேய், சண்டா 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 சண்டா. அபாரமா பாருக்குது sir. Super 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 super. Usur Bala அப்பா ஆச்சாரியார் பாலு.
பாச கொஞ்சம் தண்ணி கொடுப்பா, குடத்துல தண்ணி கொடு.
இறங்க சொல்லுமா தாங்கமாமா. ஊசூர் தர்மம் தர்மம் ஊசூர் தர்மம். வேலூர் மாவட்டம் பாய்ச்சல் காளைக்கு புகழ் பெற்ற கிராமம் ஊசூர் தர்மா தர்மா தர்மா.
தம்பி கீழே இறங்கு. தம்பி கீழே இறங்கு. ஏய், அது பைப்பு நிக்காதீங்க.
டேய் யாரு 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 யாரு? ஊசூர் தர்மா.
அப்பா
பிரகாஷ் ஐயாவுடைய மாடு.
ஊசூர் தர்மம் பிரகாசம் ஐயாவோட காடா லெப்ட் போறா. அப்பா ஒரே ஒத்த ஒரு பையன் டச் பண்ணு.
காவல்துறை ரெட்டிப்பாளையம் லோகநாதன் முதலியார் ஐயாவுடைய மாடு வர்ற மாடு. டேய் அப்பா லோகநாதன் முதலாளியோட மாடு. ஆனா கயிறு விடு, உஷாரா கயிறு விட்டா தான் அதனுடைய ஆட்டம் காமிக்கும். ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான வளர்ப்பு, அருமையான மாடு, சூப்பர் சூப்பர்.
கிருஷ்ணன் கவுண்டர் அவர்களின் காளை வர தயாராக உள்ளது.
மாடு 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 மாடு.
ஓசூர் கிருஷ்ணன் பிசி அவர்களின் காளை
ஏ மாடு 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 மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
வீதியில் வர தயாராக உள்ளது.
மாடு ரிட்டர்ன் மாடு return.
ஆ left side sir, left side sir, left side sir, left side sir.
Wait பண்ணு, wait பண்ணு.
Hosur Krishnan Gounder முன் ராஜ காட்டு பாஷா பாஷா ஆடாடாடாடாடாடாடா மாணிக்னே பாஷா போலோ. டேய் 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 ஆடாடாடாடா காட்டு பாஷா ஐயா சார் மாடு இருக்கு சார்.
மாடு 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 மாடு.
சென்று சென்று கருப்பு கால
மணி ஐயாவோட காலம் மன்மதா மன்மதா அப்பா மன்மத மன்மதா அப்பா ஊசூர் எக்ஸ் ஆர்மி மணி ஐயாவோட கால மன்மதன் மன்மதா இதுடா
எல்லாம் உள்ள போ, எல்லாம் உள்ள போ, எல்லாம் உள்ள போ, உள்ள போ, தண்ணி உள்ள போ.
மன்மத இழு தருவா அப்பா.
ஆடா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  டேய் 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 நொறுக்குடா. Super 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 super.
மாடு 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 மாடு.
மன்மதா மன்மதா ராஜா குரூப்ஸ்
கயிறு மாட்டிக்கோ, பாத்துக்க, கயிறு கயிறு காலில் மாட்டிக்கோ.
ராஜசிங்கம். டேய் ராஜசிங்கம் ஓங்கி வச்சா ஒன்றரை டன் வெயிட்ரா பாக்குறியா? கயிறு விடு, கயிறு விடு தலைவா. ரைஸ் மில் ராஜ
உட்காராத, கீழே இறங்க.
அடுத்ததா
ஐயாவோட கால சிறப்பான கால அழகான கால
அந்த சீட்டு மேல உட்காராதன்னு சொன்னாரு.
கால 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 மாடு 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 மாடு
வீராரெட்டிப்பாளையம் வெற்றி.
அவங்களை இறங்க சொல்லுங்க கீழே. அந்த வீட்டுக்காரர் இறங்க.
மாடலு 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 ஆடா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  காலமே இல்ல.
ஆ.
சார் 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 சென்று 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 நீங்க கேளு சார்.
மாடு. மாடு பெரிய மாடு பெரிய மாடு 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 மாடு
கீழே இறங்குறீங்களா இல்லையா? நீங்க கடைசியில உஷாரா இருங்க.
ரைஸ் மில் ரைஸ் மில் பால்கோ ராஜா அப்பா ரைசரே ரைசை பால்கோ Raja rice mill rice mill.
மாடு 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 மாடு.
நான் அடுத்த மாடு வராத தயாரா வச்சுக்கோ. அந்த மாடு வெளி போடுமா மாடு.
யாரும் இருக்கக்கூடாது. காவல்துறையின் அறிவிப்பு, வெளியே போனோம்.
அஜித்குமார் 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 ஐயாவோட கால மருதொலி ரைசை ரைசை மருதொல்லிப்பாளையம் அஜித்குமார் ஐயாவோட காலை ரைஸ். பின்னாடி வாரு. ஐயா பின்னாடி வாருயா. மாடு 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 ரைஸ்.
சார் ஆர்ஒய் பிரதர்
ஏய் மாடு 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 பின்னாடி மாடு பின்னாடி மாடு பின்னாடி மாடு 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 மாடு.
வருகின்ற ஆளை யார் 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 யாரு? ஊசூர் பப்புராணி குரூப்ஸ். யாரு தெரியுமா? பன்னீர் உரியார் ஐயோட மாடு. பல ஊர்களில் பல தெருக்களில் பல பரிசுகளை தட்டி சென்ற ஆளை.
டேய் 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 உடு கோபி மாட்டை உரியா இல்லையா? நான் வருவேன், நானும் ரெடி, சாரு ரெடி. உடு ஆடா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  தெரிக்க விடலாமா? மாட்டை விடு. பின்னாடி மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோ சார், பின்னாடி மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோ. கடைசியில போயிடும் உஷாராயிரு. ஆஹா, சென்று சென்று சார், சென்று சார். ஊசூர் கொம்புராணி ரைசை தலைவர ஹேண்ட்பேக்ல மாடு போயிடுச்சுனா
சிவநாதபுரம் பட்டு ரெட்டியார், சிவநாதபுரம் பட்டு ரெட்டியார் கொண்டு வா தலைவா. உடு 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 உடு. அப்பா சென்றே சென்றே சிவநாதபுரம்
இப்பெல்லாம் போடாதப்பா.
மாடு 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 மாடு.
பட்டு ரெட்டியார் சென்று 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 சென்று. அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த மாடு கொண்டு வா.
மாட்டின் உரிமையாளர் கவனத்திற்கு இந்த
புலி ஆப்பா சென்று சார் சாக்கனூர் பேட்டை குட்டி புலி தொட்டு பார். மாட்டு கயிறு இழுத்து தலைவா. அடுத்த மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோ. இந்த மாடு போனோடனே அடுத்த மாடு விடு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். உசார் ஐயா உசாரு, வாரம் சாரம் உசார். குட்டி புலி டேய் ஒரு பாதை
ஒரு பாதை நிக்காத, ஒரு பாதை நிக்காத.
ஓட்டு பாப்பா, கூட்டு பாப்பா தம்பி, ஓட்டு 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 குட்டி புலி. என்ன மாடு போயிட்டே இருந்தா. அடுத்த மாடு ஊசூர் ஏழு மையான். அடுத்த
ஊசூர் ஏழுமலை ஐயாவோட கால அப்பா ஊசுமூர் ஊசூர் ஏழுமலையா. சண்டை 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 ஊசூர் ஏழுமலையான் சண்டை.
ரைட் சார், ரைட் சார், ரைட் sir, கோவில் ஆடு சார். கடைசி அடி மந்திர கலாட்டா நொறுக்கினோ ஓடிப்போ. கயிறு விடு, கயிறு விடு, கயிறு விடு, கயிறு தூக்கி போறா தலைவா.
மாடு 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 மாடு.
சிவநாதபுரம் டேஞ்சர் அப்பு, டேஞ்சர் அப்பு. திருப்பதி ஐயாவோட மாடு குடிசை திருப்பதி ஏழுமலையனுக்கு கோவிந்தா கோவிந்தா. அடாடாடாடாடா. ஓகே ஓகே சார், உஷார் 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 உஷார்.
கிளிப்பா.
மாடு சார் கையை போடாத வெளியே போ. பேரியர் விட்டு வெளியே போ, ரன்வே விட்டு வெளியே போங்க பிளீஸ். வெளியே போயிடுங்க. ஆனா மாடு பாய்ச்சல் மாடு.
கை பாத்துக்க.
சென்று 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 கோவில் காலை ஊசூர் கிராம தேவதை கோவில் காலை சென்று சென்று பொன்னி ராஜா.
சென்று சென்று மாடு மாடு மாடு
பேர் இல்ல, செல்போன் நம்பர் இல்ல, ஆதார் கார்டு நம்பர் இல்ல, ரேஷன் கார்டு மட்டும் தான் இருக்குது. விடு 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 விடு. Usur Gopika Ganesan C C groups Gopika Gopika. அடாடாடாடா காலமே அதிர்றோம் ஊசுது கதி கலையிறோம். ரைட் எடுத்தா நல்ல பாம்பை பாட எடுத்து ஆடுறா சாமியே.
அடடடா டிஎஸ் ஐயாவோட காலை அப்ப கயிறு முன்னாடி ஈத்துண்டா முன்னாடி இழு.
கயிறு தங்க தளபதி கையில ஒழிக்காது.
டிஎஸ் டிஎஸ் ஐயாவோட காலை ஆனா கயிறு பிடிச்சி இழுத்துடு. ரைசை ரைசை டிஎஸ் ஐயாவோட காலை அப்பா காலை அதிர்ந்து போயிடப்பா சாமி. ரைஸ் சார்
யாரு யாரு சில்பா டேய் ஓடா ஓடு இழுத்து விடு கயிறு இழுத்து விடு தம்பி. பாய்ச்சல் மாடு உஷாரா இருங்க. கயிறு விடு வந்தவா கயிறு விடு. ஆ இந்த மாதிரி விளையாடு விடு. Super super சில்பா.
உஷாரா வந்துக்க, உஷாரா வந்துக்க.
எல் தட்டி விடு. ஜூனியர் ரெட் ரோஸ் அப்பா
காலாவே அதிர்றா. டக் டக் டக். ஓட்டில ஓட்டா ஓட்டில ஓட்டா. கட்டி போல வந்து போச்சு. உஷா இல்ல இல்ல இல்ல. அடா டா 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 டா. டேய் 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 டேய். கயிறு விடு கயிறு விடு கயிறு விடு. தம்பி உஷாராயிரு தம்பி தரு தம்பி உஷார்.
காவல்துறை
வெங்கடேஸ்வரன் ஒடியார் ஐயா
ஊசூர் வெங்கடேசன் ஒடியா பிஆர்டிசி ஊசூர் வெங்கடேசன் ஒடியா. அடடடடடடடா சிலுகு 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 அப்பா அடா லெப்ட் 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 என்ன கயிறுடா கயிறுடா ஆசன்றே ராஜா அடடடா அப்பா சாமி மலசா ராஜா ராஜா மலசா ராஜா ஐயா வகித்துடு கேபிஆர் விடு. அடி பந்தல நொறுக்குது. கலாட்டா கலாட்டா காலை நொறுக்குது. ஊசூர் ஊசூர் வீதி அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அப்பா மலேசியா ராஜா ராஜா ஐயோட காலை இழுத்துவிடு. அட இல்லடா முன்னாடி கயிறு இல்லடா. நான் பின்னாடி கயிறு விடு. நான் கயிறு விட்டுறா பின்னாடி கயிறு விட்டுடா. ஐயா கயிறு விட்டுரு ஐயா.
அண்ணா முன்னாடி கயிறு மாட்டு திருப்பினா நான் மாட்டை திருப்பி இழுத்து விடணா. மலேசியா ராஜா சிங்கப்பூர் இல்ல, ஜப்பான் இல்ல, தமிழ்நாடு இல்ல. யாரு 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 விடு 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 விடு. சிங்கப்பூர் மலேசியா ராஜா. ஆனா மாட்டிலே மாட்டிலே தலைவா. ஆனா மாட்டிலே மாட்டிட்டு ஆனா மாட்டு கயிறு என்ன என்ன கொஞ்சம் சேஃப்டியா இருங்க. மாடு எப்போனா திரும்ப கொஞ்சம் சேஃப்டியா இருங்க. ஹலோ
தயவு செய்து முன்னாடி மாட்டு இழுத்து விடுங்கப்பா.
ஆனா மாட்டுல கிளிப்பு போடாது.
கருப்பாட்டா மாடு நிறைய இருக்கு. பின்னாடி மரியம் நிறைய மாடு இழுத்து விடுங்கப்பா. இளைஞர்களே, உள்ளூர் இளைஞர்களே.
அடுத்த மாடு வர்ற மாடு முன்னாள் ஊசூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா ராஜா.
அடடா வரம்போ வரம்போ வரம்போ. அடடா சிங்க பார்வடா ராஜமுகம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஊசூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
தட்டி விடு. விடு, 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 விடு. அப்பா நான் கயிறு விட்டா கயிறு விட்டா கயிறு விட்டா.
அடாடாடாடாடாடாடா தெரிக்க விடலாமா? டான்சிங்
விட்டவா? இல்ல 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 இல்ல. ஊசூர் ரெட் ரோஸ் சிகப்பு ரோஜா. அப்பா தடுடே. ஆடடடடடடடடா. நொறுக்கிறியா? Left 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 left. Hosur red rose red rose. அப்பா லெப்ட் இருக்கிற தட்டுக்கார ஊசூர் உன் உயிருக்கு நீதான் பொறுப்பு. ஊசூர் ரெட் ரோஸ் மாட்டா மாட்டா மட்டுமே சிக்கனா சிக்கனு.
கயிறு தூக்கி போடு, முன்னாடி கயிறு தூக்கி போடு, கிளிப்பெல்லாம் வைக்காத. Chicago danger Chicago centre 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 sir danger Chicago.
Eleven Bagadi eleven Bagadi. அப்பா அடிச்ச கிர்ரு நேரம் அகட்டோ தலவா ரவி உடையார் லெவன் பகாடி சிஆர் செவன் லெவன் பகாடி ரவி உடையார் ஐயாவோட கார. நான் கயிறு பின்னாடி விட்டுரு, பின்னாடி இரு, கயிறு விட்டுறா, முன்னாடி இரு, முன்னாடி இரு, கயிறு பின்னாடி இரு, கயிறு விட்டுறா.
Left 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 left.
Gopi ஐயாவோட காலை பன்னீர் உடையார் கோபி ஐயாவோட காலை ஊசூர் பப்பு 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 பப்பு. அடடடடடடடடா. அடிமதல நொறுக்கிறியா அடிமதல கலாட்டா இழுத்து விட. ஊசூர் பப்புராடு குரூப் சார் பன்னீர் உடையார். அப்பா ரைசை ரைசை பன்னீர் உடையார்.
தலைவர் லோகநாதன் ஐயாவோட காலை டேய் உன் உயிருக்கு நீதான் பொறுப்பு. உட ஊசூர் கொலகார வரும் தேடி தேடி அடிப்போம். அளவந்தவன் ஜல்லிக்கட்டு. டேய் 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 அடடடடடடடடடடடா. நன்றி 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 நன்றி. ஊசூர் கொலகார இப்பதான் வரேன். கைதி குரூப்ஸ் பப்பு பப்பு கைதி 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 குரூப்ஸ் பப்பு. டேய் இன்னைக்கு போனா ஜெயில, நாளைக்கு எடுக்க பெயிலு, அதெல்லாம் அப்போ. இன்னைக்கு பதினஞ்சு நாளுக்கு எடுக்கும். டேய் அடாடாடாடாடாடாடா உசார் உசார் நன்றி தம்பி உசார். ஓட்டில ஓட்ட ஓட்டில ஓட்ட நீ மாட்டிக்காத. மட்ட மௌன கட்ட நட மண்ட பத்திரமா மூல பத்திரமா டேய் உன் முட்டி பத்திரம் மாட்டிக்கினாரு ஒருத்தர் ஆரம்பத்துல. உசார் தலைவரே. அடாடாடாடாடாடாடா
கயிறு
உசார் உசார் உசார்.
கை திருப்பிடு.
டேய்,
ஆ விடு, கை விடு.
லெஃப்ட் சைடு உசாரா இருங்க. ரைட் ஓட்டுல ஓட்ட பாத்திமா கலாட்டா கோகுல அடாடாடாடா தெறிக்க விடலாமா? டேய், நல்ல பாம்பு படம் ஆத்துல. டேய், அடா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 . சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையா அருமையா. ஒரு ஆளு ஒரு ஆளு தொட முல்ல தொட்டு பார், கைய வச்சு பார், பிச்சு பிச்சு இருப்போம் இந்த கலாட்டா கோகுல. சூப்பர் சூப்பர். மாடு பிடிச்சுக்கோ. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது தலைவா. சூப்பர் சூப்பர் சூப்பர். வாழ்த்துகள் வாழ்த்துகள். எங்கள் ஊசூர் விழாக்குழு சார்பாகவும் இளைஞர் சார்பாக வாழ்த்துக்கள் தலைவா. அந்த மாடு போயிட்டு இந்த மாடு போயிட்டோம்.
ஆ ரைஸ் ரைஸ் பார்த்து பண்ணியா இஸ்தூடு. மீண்டும் மீண்டும் எக்ஸ் ஆர்மி
கீழே இறங்க தம்பி.
மன்னவரி சுந்தரா அப்பா left.
Super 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 super. Right side sir. Centre தம்பி வெளியே போடு.
மாடு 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 மாடு. ஏய், left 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 மாடு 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 மாடு.
ஊசூர் செல்வா மெஸ்ஸக்கார மாமா மின்னல் ராணி அப்பா ஊசூர் மின்னல் ராஜா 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 கொண்டு தலைவா ஊசூர் மின்னல் ராஜா செல்வம்.
மீசகார செல்ல மாமா. மின்னல் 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 மின்னல். மன்னர பாத்திரா உன் கண்ணு போதும். மின்னல் ராஜா. நன்றி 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 நன்றி. Right side right.